ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சுன்னா? புரியல.
அனிதா பண்ண ஆக்சிடென்ட் நியூஸ் தான் இப்ப எல்லா டிவி சேனல்லையும் பரபரப்பா போயிட்டு இருக்கு.
டிவில வருதா?
அத பாத்துட்டு தான் இப்படி பதறி போய் ஓடி வந்திருக்கேன். இப்ப வெளியில கூட எல்லாருமே அந்த நியூஸ தான் பதட்டத்தோட பாத்துட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது, தெரியுமா உனக்கு?
மம்மி, இப்ப என்ன பண்றது மம்மி?
அனிதா, நீ தைரியமா இரு. முதல்ல அந்த நியூஸ்ல என்ன சொல்றாங்கன்னு கேப்போம். பயப்படாத, நான் இருக்கேன்ல, வா.
வாங்க, அங்க பாரு.
அப்பாவி சிறுவனுக்கு ஈசிஆர் ரோட்டில் நடந்த பயங்கரம். Rudra group of company C E O ருத்ராவின் மகள் அனிதா நேற்று ஒரு பார்ட்டிக்கு போய்விட்டு முழு போதையில் தனது காரை தானே ஓட்டிக்கொண்டு வந்திருக்கிறார்.
இல்ல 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 மம்மி, நான் பண்ணல, பொய் சொல்றாங்க. நான் குடிக்கல மம்மி, நான் குடிக்கல மம்மி, நான் குடிக்கல, நான் குடிக்கல.
அப்போது டீ கடை வேலையை முடித்துவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்த அந்த சிறுவன் மீது தனது காரால் பயங்கரமாக மோதிவிட்டு நிற்காமலும் அந்த சிறுவனுக்கு எந்த உதவியும் செய்யாமலும் தப்பியிருக்கிறார். அந்த சிறுவன் இப்போது மருத்துவமனையில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். உயிருக்கு போராடும் தனது மகனின் நிலை கண்டு கதறி துடிக்கும் அந்த தாயின் பரிதவிப்பு காண்போரை கண்கலங்க வைப்பதாக இருக்கிறது. அந்த காட்சியை இப்போது நேரலையில் காணலாம்.
எனக்கு யாரும் இல்லையா, நானும் என் பிள்ளையும் மட்டும்தான். எப்பவும் வேலை முடிக்கிற நேரத்துல என்ன கூப்பிடுவான், பார்த்து பத்திரமா வாயான்னு சொல்லுவேன், சரிமான்னு சொல்லுவானே. இன்னைக்கு கூட ரொம்ப பசிக்குதுமா, வீட்டுல என்ன சாப்பாடுன்னு கேட்டானே. ஆசை ஆசையா கேட்ட புள்ள இப்ப ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான். இந்த பணக்கார திமிருக்கு முன்னாடி இந்த ஏழை என்னையா பண்ண முடியும்? என் புள்ளைய அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணு நிக்காம வேகமா போயிடுச்சியா. என்ன மாதிரி ஏழைப்பட்ட பொண்ணுதான் பரிதாபப்பட்டு என் புள்ளைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்குங்க.
எப்படியாச்சும் என் புள்ள உயிர் பொழைக்கணும்னு அந்த கடவுளை நான் வேண்டிட்டு இருக்கேன். அடிச்சுட்டு நிக்காம போன அந்த பொண்ணுக்கு தண்டனை கொடுங்க ஐயா, தண்டனை கொடுங்க ஐயா.
குடிச்சிட்டு நீங்க செத்து போங்க. ரோட்ல போற ஏழைய ஏன் கொல்றீங்க? இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, கடுமையான தண்டனை கொடுக்கணும்.
நாம புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அது பணக்கார வீட்டு பொண்ணு, பணம் பாதாள வரைக்கும் பாயும். பாவம் அந்த சின்ன பையன், பொழைக்கிறானோ சாகுறானோ எல்லாம் கடவுள் தான் பாத்துக்கணும்.
மேடம், ஈசிஆர்ல நடந்த சிறுவன் ஆக்சிடென்ட் கேஸை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பா அவங்களுக்கு சரியான தண்டனையை கொடுக்கணும்.
சார், அந்த ஈசிஆர் ஆக்சிடென்ட் கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பணக்கார பொண்ணுங்கிறதுனாலயே உடனே எல்லாரும் தண்டிக்கணும்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல, சரியான ஆதாரம் இல்லாம யாரையும் குற்றவாளியாக்கி தீர்ப்பு சொல்லக்கூடாது. ருத்ராவோட பொண்ணு தான் செஞ்சாங்கன்றதுக்கு ஆதாரம் இருக்கா?
இந்த விவகாரம் இன்று சென்னையில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட சிறுவனின் தாயார் காவல்துறையில் புகார் கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் காவல்துறையினர் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் ருத்ராவின் மகள் அனிதா தான் முக்கிய குற்றவாளி என்பதற்கான வீடியோ ஆதாரம் கிடைத்திருக்கிறது. அந்த ஆதாரத்தை உங்களுக்கு வெளியிடுகிறோம். சிறிய இடைவேளைக்கு பின் காத்திருங்கள்.
நேர்ல பார்த்தவங்க யாராவது சொல்லிருப்பாங்களா?
அப்படி இல்லைன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏதாவது பார்த்துருப்பாங்க.
சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்திருந்தா அப்ப அந்த வீடியோவை காட்டுவாங்கல்ல, அப்படி எதுவும் காட்டலையே. அவங்க கிட்ட நேர்ல பார்த்தவங்க தான் சொல்லியிருக்காங்க. அது யாருன்னு பார்க்கலாம்.
வணக்கம். முக்கிய செய்திகள். சென்னையில் பிரபல தொழிலதிபர் ருத்ராவின் மகளான அனிதா ஏழை சிறுவனை கார் ஏற்றி கொலை செய்ய முயற்சி செய்த வழக்கில் ஒரு முக்கிய திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த வீடியோ ஒரு முக்கிய ஆதாரமாக இருக்கும் என சட்ட வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். நமது சேனலுக்கு கிடைத்த அந்த முக்கிய ஆதாரம் இதோ உங்கள் பார்வைக்கு.
நான் ரோட்ல நடந்து வந்துட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு அம்மானு ஒரு சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு திரும்பி பார்த்தா ஒரு பையன் ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருந்தான். அவனை மோதின ஒரு கார் பக்கத்துல நின்னுட்டு இருந்துச்சு. பார்த்தா அது அனிதா அம்மா. காரை விட்டு இறங்கி அந்த பையனையே பார்த்துட்டு இருந்தாங்க. நான் அனிதா அம்மாவை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டேன். ஆனா அவங்க வேகமா கார் எடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அட்லீஸ்ட் அனிதா அம்மா ஒரு மனிதாபிமானத்துல கூட அந்த பையனுக்கு அவங்க உதவி செய்யவே இல்லை. அப்புறம் நான் தான் அந்த பையனை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்தேன்.
இவ்வழக்கில் பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு நீதி கிடைக்கவும் குற்றவாளிக்கு மிக விரைவில் தண்டனை கிடைக்க வேண்டுமென்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்.
அந்த டிவி ஆஃப் பண்ணுங்க.
பாத்தியா ருத்ரா, நம்ம அனிதா ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்த மீடியாவுக்கு தகவல் கொடுத்தது யாருன்னு பாத்தியா? ஏன் சக்தி ஏன் சக்தின்னு தலையில தூக்கி வச்சுட்டு ஆடினியே, அவதான் நடந்த எல்லா விஷயத்தையும் ஊர் உலகத்துக்கே சொல்லியிருக்கா. இப்ப புரிஞ்சுக்கிட்டியா அவ யாருன்னு?
எந்த சூழ்நிலையிலையும் சக்தி இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டான்னு நம்பிக்கையா இருந்தேன். ஆனா அவ எல்லாருக்கும் தெரியற மாதிரி வெளிச்சம் போட்டு காட்டிட்டா. அவ இப்படி பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஏன் இப்படி பண்ணா?
அவ ஏன் இப்படி பண்ணாளா? அவ ஒரு விஷ பாம்பு. விஷத்தை கக்கி நம்ம குடும்பத்தை சீரழிக்க வந்தவ. இது புரியாம நீதான் அந்த பாம்புக்கு ஆசாசியா பால் வாத்த. அது கடைசியில தான் வேலைய காமிச்சிருச்சு. நானும் கொஞ்ச நாளா அவ நடவடிக்கைய பார்த்துட்டு அவ சரியில்லை சரியில்லைன்னு உன்கிட்ட சொல்லிட்டே தானே இருக்கேன். நீதான் அத காதுலே வாங்கிக்க மாட்டேங்கிறியே. அவ உன் புடவைய அயன் பாக்ஸ்ல பொசுக்குனப்பவே அவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்பியிருந்தா இன்னைக்கு இவ்ளோ பிரச்சனை வந்திருக்காது. அவ என்ன தப்பு பண்ணாலும் அது கடைசியில நல்லதாதான் முடியும்னு நீ நம்புன. என்னமோ தேவலோக கண்ணி அதிசயமா நம்ம வீட்டுக்கு நல்லது பண்ண மட்டும்தான் வந்திருக்கான்னு நினைச்சு அவளுக்கு புகழாரம் சூட்டின. இப்ப கடைசியில குடும்ப மான மொத்தத்தையும் கப்பல் ஏத்திட்டு போயிட்டா பாரு.
அவ மட்டும் வீட்ல இல்லாம இருந்திருந்தா அனிதா பண்ண ஆக்சிடென்ட் விஷயத்த யாருக்கும் தெரியாம முடிச்சிட்டு போயிருந்திருக்கலாம். இப்ப பாரு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதனால உனக்கும் வெளியில கெட்ட பேர் ஆயிடுச்சு. அனிதாவும் பாவம் வெளியில தலையே காட்ட முடியாத சமயம் பார்த்து சந்தி சிரிக்க வச்சுட்டா.
அம்மா கொஞ்சம் அமைதியா இருங்கம்மா. சக்தியை கூப்பிட்டு என்னன்னு விசாரிப்போம்.
இதுக்கு மேல அவளை கூப்பிட்டு விசாரிக்க என்னடா இருக்கு? அத பண்ண வேண்டிய எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டாளே.
அனிதா ஆக்சிடெண்ட்டை பற்றி நேற்று ராத்திரி சக்தி நம்மக்கிட்ட என்ன சொன்னாலோ அதை அப்படியே தான் டிவியில் காட்டினாங்க. சக்தி நம்மக்கிட்ட பேசின விஷயம் எப்படி டிவிக்காரங்களுக்கு போச்சு? ஒன்றும் புரியலையே. ம்
மலர், சக்தி எங்க?
அம்மா, சக்தி கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாமா.
அவ திரும்பி இனி வரமாட்டா ருத்ரா. அதான் இந்த வீட்டுக்குள்ள வந்த வேலைய சிறப்பா முடிச்சிட்டாளே, அப்படியே போயிருவா.
மம்மி, நான் ஆக்சிடென்ட் பண்ண விஷயத்த சக்தி பார்த்தப்பவே எனக்கு தெரியும் அவ என்ன மாட்டி விடுவான்னு. ஆனா நீங்க தான் சக்தி கிட்ட நான் பேசிட்டேன், அவ நம்ம வீட்ல இருக்கிற பொண்ணு, எக்காரணத்தை கொண்டும் இந்த விஷயத்த வெளியில சொல்ல மாட்டான்னு சொன்னீங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா மம்மி? நீங்க வாங்கி கொடுத்த போன்லயே நான் தான் ஆக்சிடென்ட் பண்ணேன்னு வீடியோ எடுத்து மீடியாக்கு அனுப்பி இந்த பிரச்சனைய பெருசாக்கிட்டா. என்னால இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இனிமே நான் யாரையும் நம்ப போறதில்ல. எனக்கு யாருமே வேண்டாம். எனக்கு யாரும் வேண்டாம். எனக்கு யாரும் வேண்டாம்.
அம்மா.
அனி அனிதா
அனிதா,
அனிதா.
அனிதா,
அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா,
நேற்று ஒரு பார்ட்டிக்கு போய்விட்டு முழு போதையில் தனது காரை தானே ஓட்டிக்கொண்டு வந்திருக்கிறார்.
அனிதா,
அனிதா,
நான் குடிக்கவே இல்லை.
அனிதா, அனிதா, கதவு தர.
அனிதா, கதவு திற.
அனிதா, கதவு தர.
அனிதா,
அனிதா,
அவனை மோதின கார் பக்கத்துல நின்னுட்டு இருந்துச்சு. பார்த்தா அது அனிதா அம்மா.
அனிதா, அனிதா,
கதவு தர. அனிதா, அனிதா, ப்ளீஸ் கதவு தர.
அனிதா, அனிதா.
நான் அனிதா அம்மாவை பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னு கூப்பிட்டேன். ஆனா அவங்க வேகமா கார் எடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க.
இனிமே உயிரோடவே இருக்க கூடாது.
அனிதா, கதவை தர. அனிதா, அனிதா,
கதவை திற. அனிதா, அனிதா,
அனிதா,
அனிதா,
அனிதா, கதவை திறமா.
அனிதா, கதவை திற.
சொல்றேன்ல, கதவை திற. அனிதா,
அனிதா அம்மா ஒரு மனிதாபிமானத்துல கூட அந்த பையனுக்கு அவங்க உதவி செய்யவே இல்லை.
இனிமே உயிரோட இருந்தானா அசிங்கம், கேவலம்.
கதவை திற. அனிதா, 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 கதவை திற.
அனிதா,
அனிதா,
அனிதா, ப்ளீஸ் கதவை திற. அனிதா,
அனிதா, அனிதா,
சொல்றல. அனிதா,
அனிதா,
கதவை திற. அனிதா, அனிதா, கதவை திற. அனிதா, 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 கதவை திற. அனிதா,
அனிதா,
அனிதா, தயவு செஞ்சு கதவை திற. நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, உனக்கு ஒண்ணுமே ஆகாது. எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம். முதல்ல கதவை திற அனிதா.
அனிதா, சொன்னா கேளு, ப்ளீஸ் கதவை திற.
அனிதா, தயவு செஞ்சு கதவை திற.
அனிதா,
அனிதா, கதவை திற. அனிதா,
அனிதாமா,
கதவை திற. அனிதா,
அனிதா,
அனிதா, அனிதா, அனிதா, ப்ளீஸ்.
இவ ஆத்திரத்துல ஏதாவது தப்பா பண்ணிப்பாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அனிதா.
அம்மா, நீங்க பயப்படுற மாதிரி அனிதா எதுவும் தப்பா பண்ணிக்க மாட்டா. முதல்ல நீங்க தைரியமா இருங்க.
அனிதா, நீ அத்தை சொன்னா கேப்பதானே? தயவு செஞ்சு கதவை திற அனிதா.
அனிதா,
எங்க தவிப்பு ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? கதவை திற அனிதா.
கதவை திற அனிதா. அனிதா,
அனிதா, சொல்றத புரிஞ்சுக்கோ.
அனிதா,
அனிதா, கதவை திற. அனிதா,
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 அனிதா, ப்ளீஸ்.
அனிதாமா,
அனிதா,
அனிதா,
அனிதா, சொல்றத கேளு அனிதா.
கதவை திற. அனிதா,
அனிதா, ருத்ரா அத்தை மேல உனக்கு உண்மையாவே பாசம் இருந்துச்சுன்னா பாவம் அவங்கள அழ வைக்காத. தயவு செஞ்சு கதவை திற.
அனிதா,
அனிதா, இப்ப டோரை திறக்க போறியா இல்லையா?
சந்தோஷ், அவ கதவை திறக்க மாட்டா, வீம்பு புடிச்சவ. சிவா, கதவை ஓட.
சரிங்க சார்.
இனிமே உன்னால யாரும் காப்பாத்த முடியாது,
ஏய் அனிதா, அனிதா என்ன
என்ன பண்ற?
காப்பாத்த முடியாது, யாராலையும் காப்பாத்த முடியாது,
பண்ற? ஐயோ அனிதா,
அனிதா,
காப்பாத்த முடியாது, யாராலையும் உன்னை காப்பாத்த முடியாது,
ஏய் அனிதா,
ஐயோ அனிதா, அப்படியெல்லாம் பண்ணாத அனிதா.
யாராலையும் உன்னை காப்பாத்த முடியாது, யாராலையும் உன்னை காப்பாத்த முடியாது,
அனிதா,
ஏய் அனிதா,
இனிமே முடியாது, யாராலையும் காப்பாத்த முடியாது.
ஏ அனிதா, என்ன பண்ணிட்டு இருக்க?
விடுங்க, இனிமே உங்க யாராலையும் என்ன காப்பாத்த முடியாது. எல்லாரும் இங்க இருந்து போங்க, போங்க. காப்பாத்த முடியாது, காப்பாத்த முடியாது.
அனிதா ஸ்டாப். அனிதா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? உனக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
என்னை சுத்தி எல்லாமே வெறுமையா இருக்கு மம்மி. எனக்கு யாருமே இல்லைன்ற மாதிரி இருக்கு. என் மனசை என்னால சமாளிக்க முடியல மம்மி. நான் என்ன பண்றேன்னு எனக்கே தெரியல. ஐயோ
அனிதா அழாத, அம்மா நான் இருக்கேன்.
மம்மி.
கடவுளே, நேத்து அனிதாமா அப்படி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுவாங்க, அதனால ஒரு பையன் பாதிக்கப்படுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. ஆனாலும் நடக்க கூடாதது நடந்துருச்சு. அனிதாமாவும் வேணும்னே அதை பண்ணல, அது ஒரு விபத்து. இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் வரக்கூடாது. அந்த பையனோட உயிரை காப்பாத்துறதுக்கு ருத்ராமா எல்லா வகையான உதவியும் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. உயிர் கொடுத்து அந்த உயிரை காப்பாத்தி வளர்க்கறது நீதான். அதான் உன் சன்னிதானம் தேடி வந்து உன்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த பையனை நல்லபடியா குணமாக்கி கொடுப்பான்.
என்ன போலீஸ் வந்திருக்காங்க? என்ன விஷயமா இருக்கும்? வழக்கமா எந்த போலீஸ் ஆபீசரும் ருத்ராவை மரியாதை நிமித்தமா சந்திக்க வர்றப்ப தனியா தான் வருவாங்க. ஆனா இந்த இன்ஸ்பெக்டர் கூட ஹெட் கான்ஸ்டபிள் ரெண்டு கான்ஸ்டபிள் வந்திருக்காங்களே, என்ன விஷயமா இருக்கும்? ஏதோ தப்பா தெரியுதே. இந்த அம்மா மூஞ்ச பார்த்தாலே பயமா இருக்கு.
வீட்ல யாரும் இல்லையா? நான் வர்றது தெரிஞ்சு ஓடி ஒளிஞ்சிட்டீங்களா என்ன?
மம்மி, நான் தேடி வருவேன்னு தெரிஞ்சு ஒளிஞ்சிட்டீங்களான்னு யாரும் கேக்குறாங்க. அவங்க குரலை பயமுறுத்துற மாதிரி இருக்கு மம்மி.
அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயுங்கிற மாதிரி இப்ப நீ இருக்கிற மனநிலையில எல்லாமே தப்பாதான் கேட்கும், தப்பாதான் தெரியும். பதட்டப்படாத அனிதா. மலர், போய் யாருன்னு பாரு.
சரிங்கம்மா.
வீட்ல ஆள் இருக்காங்களான்னு கேட்டு இவ்வளவு நேரம் ஆச்சு, நீ மட்டும்தான் வர. யார் நீ?
நான் இந்த வீட்டில் வேலை செய்கிறேம்மா.
இவ்வளவு பெரிய வீட்ல நீ ஒருத்தி தான் இருக்கியா? வேற யாரும் கிடையாதா? நான் கேக்குறேன், பதில் சொல்லாம நிக்கிற.
இல்லைங்க மேடம், அவங்க ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்காங்க மேடம்.
அது எந்த மாதிரி மீட்டிங்னு எனக்கு தெரியும், எல்லாரையும் வர சொல்லு.
சரிங்க மேடம்.
அம்மா, போலீஸ்காரம்மா வந்திருக்காங்க.
மம்மி.
ம்.